Online Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸில் நானும் ஒரு ஆள். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு. நீங்கள் இன்னும் பல சாதனைகள் படைப்பீங்க. நீங்கள் இதுவரையும் கடந்து வந்த படிகளும் சரி, உங்களை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் தொடர்ந்து பல சாதனைகளை படைப்பீங்க. வாழ்க்கை முழுக்க சாதனைகளாக படைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் பல சாதனைகள் நீங்கள் படிப்பீங்க. இதோ நீங்கள் கடந்து வந்த படிகள், இதோ அவர் கடந்து வந்த பாதைகள். அவர் கடக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. இந்த என்னோட இன்ஸ்பிரேஷன், அதாவது என்னோட இன்ஸ்பிரேஷன் இந்த ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸில் நானும் ஒரு சப்ஸ்கிரைபர்ன்றப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே போல் தொடர்ந்து நீங்கள் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு தொடர்ந்து நான் தான் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்த்து சொல்லுவேன். இன்னும் பல சாதனைகள் நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. எனது சார்பாகவும் தமிழ் டென் டெக் சார்பாகவும் ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்கள் சாதனைகள்லாம் நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம். நீங்கள் இன்னும் பல சாதனைகளிடையே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக ரீச் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பல சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கண்டிப்பாக ரீச் பண்ணுவோம் நண்பா. இன்னொரு கண்டிப்பாக இன்னொரு வாழ்த்துக்கள் வீடியோவில் இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஸ்பெஷலில் நானே வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நீங்கள் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கன் பட்டனையும் ஆன் பண்ணால் தான் அவரு உங்களுக்கு இன்னொரு பல டெக்னாலஜி வீடியோஸ், யூடியூபர் சீரிஸ்னால் அவரு இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் தருவார். மறக்காமல் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.